ஆணை எமதே என்று சொன்ன பெருமான் திருமுறையில் ஞானசம்பந்தர் பதிகங்களில் ஆணையிட்ட பதிகங்கள் என்று நாம் 5 சொல்கிறோம். ஆணையிட்ட பதிகங்கள் என்று 5 பதிகங்களை ஆணையிட்ட பதிகங்கள் என்று சொல்கிறோம். அதிலும் சில பதிகங்களில் சில பாடல்களை அம்மா அவர்கள் இப்பொழுது பாடினார்கள். ஆணையிட்ட பதிகங்கள் 5 என்றாலும் கூட ஆணை நமதே என்று சொன்ன பதிகங்கள் 4 தான். ஆணையிட்ட பதிகங்கள் 5, அதில் மாற்று கருத்தில்லை. ஆணையிட்ட பதிகங்கள் 5, அதுதான் நம்ம ஆணையிட்ட பதிகங்கள் அதுதான் 5 தான். ஆனால் அதுலேயும் கூட ஆணை நமதே என்று சொன்னது 4 பதிகத்தில் தான். மற்ற ஒரு பதிகத்தில் ஆணையேன்னு முடிச்சுக்கிறார். அந்த இடத்துல ஆணை நமதே என்ற அந்த ஒரு அமைப்பு இல்லாமல் ஆணையே என்று அப்படி ஒரு பதிகம். ஆக நமக்கு ஆணை நமதே என்று சொன்ன பதிகங்கள் 4ம் ஆணையே என்று சொன்னது ஒன்றுமாக 5 பதிகங்கள் ஆணையிட்ட பதிகங்கள் என்று நம்ம பார்க்கிறோம்.